எழுபத்தி ஏழாவது ராணுவ தினத்தை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவரும் முப்படைகளின் சுப்ரீம் கமாண்டருமான திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், நாட்டின் பாதுகாப்பில் இந்திய ராணுவத்தின் ஈடு இணையற்ற பங்களிப்பு, பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுவதில் அவர்களின் அர்ப்பணிப்பு, நாட்டில் அமைதி மற்றும் வளத்தை ஊக்குவிப்பதற்கான அர்ப்பணிப்பு ஆகியவற்றை பாராட்டுவதாக தெரிவித்துள்ளார். நாட்டின் எல்லைகளை பாதுகாப்பதில் நமது ராணுவ வீரர்கள் அசாதாரண துணிச்சலையும் உயர் தொழில்முறை தரத்தையும் வெளிப்படுத்தியுள்ளனர். இந்திய ராணுவம் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு அதனை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகித்துள்ளதாகவும் குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் ராணுவ வீரர்களின் துணிச்சல் மற்றும் தியாகத்திற்காக நாடு பெருமை கொள்வதாக தெரிவித்துள்ளார். இந்திய ராணுவத்தின் அர்ப்பணிப்பும் பல்வேறு சவால்களை தொழில்முறை ரீதியாக எதிர்கொள்ளும் திறனும் சேவையின் உயர்தரத்தை நிர்ணயித்துள்ளது. நாட்டின் எல்லைகள், பேரிடர் சூழ்நிலைகள் மற்றும் உள்நாட்டு பிரச்சினைகளை கையாள்வதில் நமது இராணுவத்திற்கு புகழ்பெற்ற வரலாறு உண்டு. ஒழுங்கமைக்கப்பட்ட ஒழுக்கமான வலுவான படையாக இந்திய ராணுவம் தனித்துவமான அடையாளத்தை நிலைநாட்டியுள்ளதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். நமது வீரர்கள் நாட்டிற்காக அனைத்தையும் தியாகம் செய்ய அசைக்க முடியாத உறுதியுடன் நாட்டின் முன்னேற்றத்திற்கு தொடர்ந்து பங்களிப்பார்கள் என்று தாம் முழு நம்பிக்கை கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் ராணுவ வீரர்களின் அசைக்க முடியாத துணிச்சல், வீரம் மற்றும் தன்னலமற்ற சேவைக்கு மரியாதை செலுத்துவதாக கூறியுள்ளார். நாட்டின் எல்லைகளை பாதுகாப்பதில் மட்டுமல்லாமல் பேரிடர் மேலாண்மை, அமைதியை நிலைநாட்டுவது ஆகியவற்றிலும் இராணுவத்தின் முக்கிய பங்கை ராஜ்நாத் சிங் எடுத்துக்காட்டியுள்ளார். மாற்றம் மற்றும் நவீன தொழில்நுட்பத்தை ஏற்றுக்கொள்வதில் இராணுவம் வேகமாக முன்னேறி வருவதாகவும் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் இந்திய ராணுவம் நிலையான பாதுகாப்பான சூழலை உறுதி செய்வதில் முக்கிய பங்கு வகிப்பதாக கூறியுள்ளார். இது நாட்டின் தடையற்ற முன்னேற்றத்திற்கு அவசியமானது என்று கூறியுள்ள அவர், வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான சவால்களை எதிர்கொள்வதில் ஒவ்வொரு ராணுவ வீரரும் உறுதியாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். வட மாநிலங்களில் கடந்த சில நாட்களாக கடும் பனிப்பொழிவு நிலவி வருகிறது. குறிப்பாக தலைநகர் டில்லியில் அதிக அளவிலான பனிமூட்டம் காணப்படுகிறது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இன்று அடர்த்தியானது முதல் மிகவும் அடர்த்தியானது வரை மூடுபனி நிலவுவதால் அங்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
அடர்த்தியான மூடுபனியுடன் காணப்படும் டெல்லியின் காற்றின் தரம் மிகவும் மோசமாக உள்ளது. தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் பத்து அடிக்கு முன்னால் செல்லும் வாகனங்கள் கூட தெரியாத அளவிற்கு பனிமூட்டம் நிலவியதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர். அதேபோல் ரயில் மற்றும் விமான போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. தில்லி செல்லும் இருபத்தி ஆறு ரயில்கள் நான்கு மணி நேரம் வரை தாமதமாக வந்துள்ளன. அவற்றில் கோரக்தாம் எக்ஸ்பிரஸ், சம்பர்க் கிராந்தி எக்ஸ்பிரஸ் உள்ளிட்டவை அடங்கும். இதற்கிடையில் தலைநகரில் உள்ள இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் கடும் பனிமூட்டம் காரணமாக பல விமானங்கள் தாமதமாகி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தில்லியில் இன்று காலை ஒன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. ரஷ்ய ராணுவத்தில் பணியில் இருந்த கேரள மாநிலத்தைச் சேர்ந்தவர் உயிரிழந்த விவகாரத்தில் அங்கு ராணுவ பணியில் ஈடுபட்டுள்ள இந்தியர்கள் அனைவரையும் விரைந்து விடுவிக்க வேண்டுமென்று இந்தியா மீண்டும் கோரிக்கை வைத்துள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தித் தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ரஷ்ய நாட்டு ராணுவ பணியில் இருந்த கேரளாவைச் சேர்ந்த இந்தியர் உயிரிழந்தது துரதிருஷ்டவசமானது என்றும் தாக்குதலில் காயமடைந்த மற்றொரு இந்தியர் மாஸ்கோவில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் பதிவிட்டுள்ளார். மாஸ்கோவில் உள்ள இந்திய தூதரகம் அவர்களது குடும்பத்தினருடன் தொடர்பில் இருப்பதாகவும் இறந்தவரின் உடலையும் காயமடைந்து சிகிச்சையில் உள்ளவரையும் விரைவில் இந்தியா அழைத்து வர தூதரகங்கள் மூலமாக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்தார். உலகத்தோர் அனைவரும் கற்றுவாழ தகுந்த கருத்துக்களை உள்ளடக்கியது திருக்குறள் என்று திருவள்ளுவர் தினத்தையொட்டி மத்திய அமைச்சர் எல் முருகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் உலகின் மூத்த மொழியாம் நமது தமிழ் மொழியின் ஒப்பற்ற புலவரும் உயிர்கள் அனைத்திற்குமான உலக பொதுமறையாம் திருக்குறள் நல்கியவருமான ஐயன் திருவள்ளுவர் தினம் இன்று என்று கூறியுள்ளார். முக்காலத்திற்கும் ஏற்ற உலகத்தோர் அனைவரும் கற்றுவாழ தகுந்த கருத்துக்களையும் அறிவுரைகளையும் இரண்டு வரிகளில் உள்ளடக்கிய திருக்குறளை ஏறத்தாழ முப்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்த்தும் வெளிநாடுகளில் திருவள்ளுவருக்கு சிலை நிறுவுதல் மற்றும் திருவள்ளுவர் பெயரில் கலாச்சார மையம் அமைத்தல் என்று பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு தொடர்ந்து அவரது புகழுக்கு புகழ் சேர்த்து வருவதாகவும் மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார்.